என்னம்மா பண்ணிகிட்டு இருக்க?
என்னவா, சட்னி அரைக்க போகிறேன். இங்கே கொண்டு வாங்க, ஸ்பெஷல் சட்னி இது. இங்கே பாரு, பீக்கங்காய் வச்சு இன்னைக்கு ஒரு சட்னி செம்மையான டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு வா காமிக்கிறேன். அரை கிலோ பீக்கங்காய், நல்லா பிஞ்சு பீக்கங்காய். நேற்று நான் மன்னார்குடி சந்தைக்கு போனப்போ இந்த பீக்கங்காய் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து சதை தனியாகவும் மேலே உள்ள தோல் தனியாகவும் நான் பிரித்து வச்சுருக்கேன். இதை ரெண்டையுமே நம்ம வந்து சட்னி துவையல் அரைக்கலாம். ரெண்டுமே வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த காம்பினேஷன் செமையாக இருக்கும். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு வாணலி அடுப்பில் வச்சு அது ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் அளவுக்கு கொஞ்சம் கூட தான் அந்த எண்ணெய் வேணும். ஏன்னா வந்துட்டு நம்ம அந்த பீக்கங்காய் ஃபுல்லாக அந்த எண்ணெயில் தான் வதக்கணும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக வரமிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்பில் நம்ம கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கலாம். வரமிளகா வதங்கிட்டு இருக்கப்பே ஒரு 6-7 பூண்டு, இது பெருசாக இருக்கனால ஒரு 6 பூண்டு போட்டிருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு 10 பூண்டு கூட போட்டுக்கலாம். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த பீக்கங்காவோட சதை, அதை வந்து அதோட சேர்த்து இந்த பீக்கங்காய் நல்லா அந்த எண்ணெயில் சுருள சுருள வதங்கணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இது கொஞ்சம் அரை வேக்காடு வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கண்டிப்பாக இதில் வந்து இந்த சட்னிக்கு பெருங்காயத்தூள் சேர்த்தே தான் ஆகணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். பாருங்கள், நல்லா அந்த பீக்கங்காயில் உள்ள தண்ணியெல்லாம் விட்டு எவ்வளோ ஒரு நல்லா வதங்கி வருது பாருங்கள். இப்போ ஒரு அரை மூடி தேங்காய், உங்களுக்கு ஆள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த சட்னிக்கு தேங்காய் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இதில் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதுவும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி நல்லா ஆற விட்டு அரைங்க. நான் நேரம் ஆச்சு அப்படிங்கிறதுக்காக சூட்டோடு அரைச்சிட்டேன். இப்போ அதே வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா செவந்து வரப்ப கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வரமிளகா. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னி பேஸ்ட்டை வந்து அதோட நம்ம கலந்துக்கலாம். நான் வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியை ஊற்றி அந்த சட்னியோட நம்ம கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்ட்டான பீக்கங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய Sivakalai Vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.